நாடுகளுக்கிடையே தரைவழி இணைப்பை ஏற்படுத்துவது தொடர்பில் அண்மை காலமாக அதிகம் பேசப்படுகின்றது. எனினும் பல தசாப்தங்களாக உயிரை கையில் பிடித்து கொண்டு நாளாந்தம் பயணிப்பதற்கு நிர்பந்திக்கப்படுவோரும் நாட்டில் இருக்கவே செய்கின்றனர். சற்றும் பொருத்தமற்ற செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி நாட்டின் பணத்தை வீண் விரயம் செய்து நாட்டை வங்குரோத் நிலைக்கு அடைய செய்தவர்கள் மக்கள் தொடர்பில் பாராமுகமாக செயற்படுகின்றனர். மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க தவறியவர்கள் தொடர்பில் மக்கள் மீண்டும் தீர்மானிப்பதற்கான சந்தர்ப்பம் நெருங்கியுள்ளது. எமது நாட்டுக்கு நடந்தது என்ன?
நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?
நாட்டு மக்களுக்கு சீரான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க தவறிய ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களில் நாடுகளுக்கிடையிலான தரைவழி இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் முழக்கமிட்டவை நினைவில் உள்ளதா? குறித்த திட்டங்களை ஈடேற்றுவதற்கு முன்னர் நாட்டின் பல பகுதிகளில் நாளாந்தம் உயிரை பணயம் வைத்து போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் அல்லவா? மக்களின் குரலை செவிமடுக்காத அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இலங்கையின் பல பகுதிகளை சேர்ந்த மக்களையும் பாதுகாப்பற்ற போக்குவரத்து வழிமுறைகளை பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளியுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் மக்கள் நாளாந்த போக்குவரத்திற்காக பாதுகாப்பற்ற படகு பாதையையே பயன்படுத்துகின்றனர். மழைக்காலங்களில் அச்சத்துக்கு மத்தியில் இவர்கள் உயிருக்கு உத்தரவாதமற்ற நிலையில் படகு பாதையில் பயணிக்கின்றனர். திருகோணமலை குறிஞ்சாக்கேணி படகு பாதை விபத்து நினைவிருக்கிறதா? கிண்ணியாவையும் குறிஞ்சாக்கேணியையும் இணைக்கும் வகையில் 1977ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட பாலம் 2015ஆம் ஆண்டளவில் முற்றாக சேதமடைந்தது. இதன் பின்னர் பாலத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டாலும் நிர்மாண பணிகள் இடையில் கைவிடப்பட்டன. இதனால் மக்கள் பாதுகாப்பற்ற படகு பாதையை பயன்படுத்த நேரிட்டது. 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி இந்த படகு பாதையில் பயணித்தவர்கள் விபத்தை எதிர்கொண்டதுடன் இதன்போது 8 மாணவர்கள் உயிரிழந்தனர். கண் கெட்டதன் பின்னர் சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு நிகராக தற்போது அந்த பாலத்தின் நிர்மாண பணிகள் மந்தகதியில் இடம்பெற்று வருகின்றன. பாலம் அமைக்கப்பட்டாலும் பல குடும்பங்களின் எதிர்காலத்திற்கு உயிரூட்டவிருந்த மாணவ செல்வங்களின் உயிர்களை இனி மீட்டெடுக்க முடியுமா? இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருமன்வெளி மண்டூர் பாலத்தினை நிர்மாணிப்பதற்காக 2017ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்ட போதிலும் இதுவரை அதன் பணிகள் முன்னெடுக்கப்படவில்லை. இந்நிலையில் சுமார் 880 மீட்டர் பயணத்தை கடப்பதற்கு 15,000க்கும் மேற்பட்ட மக்கள் படகு பாதையை பயன்படுத்துகின்றனர். அது மாத்திரமன்றி மட்டக்களப்பு மாவட்டத்தில் அம்பிளாந்துறை, குருக்கள் மடம், சந்திவழி, திகிலிவட்டை போன்ற பகுதிகளிலும் படகு பாதை சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த பாதுகாப்பற்ற படகு பாதைகள் பழுதடைகின்ற சம்பவங்களோ வழமையாக மாறியுள்ளன.
திருகோணமலை மூதூர் ஷாஃபி நகர் பகுதியில் வேதத்தீவு பகுதியில் பாலம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட போதிலும் மக்கள் தொடர்ந்தும் படகு பாதையையே பயன்படுத்தி வருகின்றனர். யாழ் மாவட்டத்தின் ஊர்காவற்துறையில் அனலை தீவு மற்றும் எழுவை தீவிற்கு இடையே படகு பாதை சேவையை முன்னெடுக்கப்படுகிறது. ஊர்காவற்றுறை, காரைநகர் என யாழ் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் படகு பாதைகளை மக்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்துகின்றனர். அவை ஒவ்வொன்றும் மக்களின் உயிருக்கு உத்தரவாதமற்ற நிலையில் முன்னெடுக்கப்படுகின்றமை என்பதே நிதர்சனம். கடந்த காலங்களில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்கள் மக்களின் போக்குவரத்து வசதி தொடர்பிலும் மக்களின் உயிர் பாதுகாப்பு தொடர்பில் கவனத்திற்கொண்டனரா? தாம் வாக்களித்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பியவர்கள் சொகுசு வாகன தொடரணிகளில் கடுகதியில் பயணிக்கும் போது எத்தனை நாட்கள் படகு பாதை கரை சேரும் வரை இந்த மக்கள் காத்திருப்பார்கள். நாடு பொருளாதார ரீதியில் பிரச்சினைகளை சந்திப்பதற்கு ஆட்சியில் இருந்தவர்களின் தவறான தீர்மானங்கள் காரணமாக அமைந்ததாக ஐக்கிய நாடுகள் சபையும் கூறியுள்ளது. உணவுக்காக பொருட்களை வாங்கவும் முடியாமல் மக்கள் வரிசைகளில் செத்து மடிந்த போது சொகுசு வாகனங்களில் ஆடம்பர பயணங்களை மேற்கொண்டவர்களை மக்கள் எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கியவர்கள் மாத்திரமன்றி எதிரணியில் இருந்தவர்கள் கூட அரச வாகனங்களை முறையற்ற வகையில் பயன்படுத்தியமைக்கான சாட்சிகளுக்கு நாட்டில் பஞ்சமில்லை. வாக்களித்த மக்களின் நிலை தொடர்பில் கவனத்தில் கொள்ளாமல் தங்களின் சுகபோக வாழ்க்கை தொடர்பில் சிந்திக்கும் அரசியல்வாதிகளை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வாக்குறுதிக்கமைய குறித்த அபிவிருத்தி வேலை திட்டத்தினை உரிய காலத்துக்குள் செய்து முடித்திருக்க வேண்டியது மக்களின் வாக்குகளால் உயரிய சபைக்கு சென்றவர்களின் தலையாய கடமையாகும். ஓரிரு வருடங்கள் நிலவிய பொருளாதார நெருக்கடியை பல தசாப்தங்களாக இழைக்கப்பட்ட தவறுக்கு காரணம் காட்ட முடியுமா? வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்டு பதவிக்காகவும் சலுகைகளுக்காகவும் தாவி திரியும் அரசியல்வாதிகள் தொடர்பில் சிந்தித்து தீர்மானிக்க வேண்டிய காலம் வந்துள்ளது. இரவில் விழுந்த குழிக்குள் பகலிலும் விழ வேண்டுமா? இது மக்களின் கவனத்திற்கு.
நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?